அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் இருக்கிற ஒரு சம்பவத்தை நாம் கவனிப்போமே ஆனால், அங்கே இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் அவர் வருகிறார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான். இயேசு யூதாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை அவன் வேண்டிக் கொண்டான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த ராஜா மனுஷன் சொல்றான், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே நீங்க வாங்க, நீங்க வர வேண்டும் அப்படின்னு அவன் சொல்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நாமும் கூட அநேக காரியங்களுக்காக இயேசுவிடத்துல வருகிறோம். அது பலவீனமா இருக்கலாம், அது வியாதியா இருக்கலாம், அது படிப்புக்காக இருக்கலாம், அது திருமணத்துக்காக இருக்கலாம், அல்லது ஒரு தொழிலுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய எதிர்காலத்தை குறித்ததாக இருக்கலாம். ஸோ எந்த காரியத்திற்காக நீங்க ஆண்டவரிடம் வருகிறீர்களோ அந்த ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் நம்பி நீங்கள் போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் அற்புதம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை ஆண்டவர் அவரை பார்த்து சொன்ன அந்த நேரத்திலே அவனுடைய குமாரன் சொஸ்தமடைகிறான். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். பிரியமானவர்களே, யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, எந்த நோக்கத்துக்காக எந்த காரியத்துக்காக நம்ம தேவ சமூகத்துக்கு கடந்து போகிறோமோ அந்த காரியத்தில் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்ற விசுவாசத்தோடு கூட நீங்கள் அவரை நம்பி நீங்கள் வந்தினா வந்தாலும், அவருடைய வார்த்தையை நம்பி போனாலும் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். அற்புதத்தின் தேவன் உங்களோடு இருக்கிறார். கவலைப்படாதீர்கள், நிச்சயம் அற்புதம் நடக்கும். ஆமென். God bless you.